திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்குமாயின் நான் ஆனந்தம் கொள்வேன் திரௌபதி.
எனில் உலகில் திறமை வாய்ந்தவர் அர்ஜுனன் ஒருவர் மட்டும்தானா?
நிச்சயம் இல்லை. நிலமானது எத்தனையோ ரத்தனங்களை அளிக்கிறது, ஒன்றை மட்டுமா தருகிறது? அங்க தேசத்து அரசன் கர்ணனும் திறமை வாய்ந்தவனே. நிகழவுள்ள போட்டியில் அவனும் பங்கு பெற்றால் லட்சியத்தை நிச்சயம் அடைவான். திறன் கொண்ட பிற வில்லாளர்களும் வருகிறார்கள். மற்ற தேசத்து அரசர்களும் சளைத்தவர்கள் அல்ல.
நடக்கும் சுயம்வரத்தில் மனநிறைவை பெறுவதும் அவசியம் அல்லவா?